ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Varunis Kitchen ஒரு சூப்பரான வேப்ப இலையை பயன்படுத்தி ஃபேஸ் பேக் தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரெண்டு கைப்பிடி வேப்பந்தழை எடுத்துக்கலாங்க. அந்த வேப்ப இலையில் கஸ்தூரி மஞ்சள் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. இதில் ஒரு கால் கப்பு தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ இதை நல்லா அரைச்சிட்டு வந்துட்டோங்க. இதை நம்மளோட முகத்துக்கு நம்ம நல்லா தேய்ச்சிக்கிட்டோம்னா இந்த வெயில் நேரத்தில் முகத்தில் உள்ள கிருமிகள், அப்புறம் அந்த ஃபேஸ் ரொம்ப டேர்ன் ஆகுது பார்த்திங்களா, அதெல்லாம் சரியாயிருங்க, சூப்பராயிருங்க. குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த வெயில் நேரத்தில் ரொம்ப அரிக்குது, அந்த மாதிரிலாம் ப்ராப்ளம்ஸ்லாம் வரும் பார்த்திங்களா. இதை நல்லா அவங்களுக்கு முகத்துலேருந்து கால் வரைக்கும் உடம்பு ஃபுல்லாக நல்லா தேய்ச்சி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் காய வச்சு குழந்தைங்கள நம்ம நல்லா குளிப்பாட்டி விட்டுட்டோம்னா குழந்தைங்களுக்கு வந்து உடம்புல அந்த அரிப்பெல்லாம் இருக்காதுங்க, சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வேப்ப இலையில் செஞ்ச ஃபேஸ் பேக் சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Varunis Kitchen subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்குங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.